இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட வாக்கை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் மேச ராசிக்காரங்களுக்கு. அப்படி என்னடா பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. மகா சிவராத்திரியானது வருது. ஆக்சுவலி மற்ற மாதங்கள்லேயும் சிவராத்திரி வரும். ஆனால் மற்ற மாதங்களில் சிவராத்திரி அவ்வளோ விமர்சையாக இருக்காது. ஆனால் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி ரொம்ப விமர்சையாக இருக்கும். காரணம் என்னென்னா, மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிவராத்திரி தான் பயங்கரமான ஒரு ராத்திரி என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த புராணங்களில் சொல்லப்பட்ட உண்மைகளை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த சிவராத்திரியில் நம்மளோட ராசிக்கு கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் முக்கியமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதெல்லாம் என்னென்னங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு மாசியில் வரக்கூடிய இந்த சிவராத்திரிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்புகள் சொல்லப்படுது அப்படிங்கிற காரணங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த காரணங்களை மேச ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாசி சிவராத்திரியிலிருந்து நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். வருடத்தில் எத்தனையோ ராத்திரிகள் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இன்றைய தினம் கோள்களுடைய அமைப்பு இயற்கையாகவே உயர் சக்தியை மேல் நோக்கி எழும்ப செய்கிறது. அதனால தான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்கிறத சொல்கிறேன். அதனால தான் இந்த நாள் முழுக்க, அதாவது இரவு 12லிருந்து 6 வரைக்கும் ஒருவர் விழிப்போடு இருந்தால் இயற்கையாகவே நம்மில் இருக்கக்கூடிய உயிர் சக்தி மேல் நோக்கி நகர்ந்திடு என்று சொல்லப்படுது. ஸோ ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் கூறியிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ராத்திரி தான் இந்த மகா சிவராத்திரி. சிவராத்திரி என்று சிவனுக்கு பிடித்த மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திர ஜபத்தை முக்கன் முதல்வனை வணங்கி நாம் சொல்லணும். அப்படி சொன்னால் நாம் நினைத்ததை பெறலாம் என்பது ஐதீகோ. சிவன் என்றால் மங்களம் என்று பொருள். சர்வ மங்களையும் அருளும் அற்புதமான திருநாள் தான் சிவராத்திரி என்று ஆன்றோர்கள் கூறியிருக்கிறாங்க. சிவராத்திரி என்று சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் வாழ்வில் நமக்கு துன்பங்கள் இருக்கிறதெல்லாம் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது ஐதீகோ. சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால தெரியாமல் செய்த பாவங்களோடு தெரிந்து செய்த பாவங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு நீங்கும். அதாவது தெரியாமல் செய்த பாவங்களோடு தெரிந்த பாவங்கள் செய்திருந்தாலும் அவன் நம்மளை விட்டு நீங்க போகும் என்பது இந்த சிவராத்திரிக்கு நம்பிக்கையாக சொல்லப்படுது.
சிவராத்திரி விரதத்தால் நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் பெறலாம். பக்தர்கள் இந்த நாளில் நீங்கள் மேசராசிக்காரங்க இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை இந்த நாளில் வழிபடுவது இந்த நாளில் விசேஷமான ஒன்று. மகா சிவராத்திரி அன்று முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மஹத்தி தோஷமானது உங்களுக்கு விலகும். காசியில் வீடு பேரடைந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சகல செல்வங்களும் மகிழ்ச்சி வந்து சேரும். இதெல்லாம் நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் மேஷ ராசிக்காரங்க ட்ரை பண்ணுங்க. மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க இந்த நாளில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டுறணும். மறுநாள் வரையும் ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்யணும். விரதம் இருக்க முடியாதவங்க விசேஷ பூஜை அபிஷேகங்களை கண்டு கழிங்க. இந்த நாளில் பால், பழம், தண்ணீர் மட்டும் குடித்து நாள் முழுவதும் இருங்க. பால், தயிர், நெய், தேன் போன்ற பூஜை பொருட்களை கொடுத்து வழிபாடு வந்து செய்யுங்க. இப்படியும் செய்யலாம். இல்லை நீங்கள் நீர் அருந்தாமல் கூட விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், உங்களோட விருப்பம். ஆனால் இந்த நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். இப்பேற்பட்ட இந்த சிறப்பான இந்த மகா சிவராத்திரியிலிருந்து மேச ராசிக்காரங்களுக்கு மெகா ஜாக்பாட் வந்து அளிக்க போகுது கிரகங்கள். ஸோ எப்படி கிரகங்கள் உங்களுக்கு அடிக்க போகுது அப்படிங்கிறத கிரகநிலை அமைப்பு அமைஞ்சிருக்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடத்துல குரு, ராசிக்கு மூன்றாவது இடத்துல செவ்வாய் வகர நிலையில இருக்கிறாங்க. அப்புறம் தைரிய வீரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல செவ்வாய் வகரமாக இருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. லாபஸ்தானமான 11வது இடத்துல சனி, புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்கள் இருக்கிறாங்க. விரயஸ்தானமான 12வது இடத்துல சுக்கிரன் மற்றும் ராகு இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிரக நிலைகள் இந்த ஒரு சிவராத்திரியில அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரக நிலைகள் அமைஞ்சதோட அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத மேச ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சூரியன் வந்து இந்த மகா சிவராத்திரியில் உங்கள் ராசிக்கு 11வது இடத்துல இருந்து சனி பகவானை அஸ்தமனம் செய்கிறாரு. அதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்திருப்பீங்கள்ல, அவங்க எல்லாருக்குமே குழந்தை பெறும் இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மனதுக்கு பிடித்த காரியங்கள்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். உங்கள் குழந்தைகளுக்கு இருந்த திருமண தடையெல்லாம் நீங்கி திருமண வாய்ப்பு உங்களுக்கு கைகூடும். எல்லாத்துக்கும் மேலே அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த தடைகள் நீங்கி வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலத்தில் வீடு, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் திட்டமிட்டவை நிறைவேற வாய்ப்பு இருக்குது. ஸோ திட்டமிட்டது நிறைவேற வாய்ப்பு இருக்குன்னா அப்போ பிளான் பண்ணி செயல்படுங்க, அதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குழந்தைகளுடைய செயல்களால் மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதனால் குழந்தைகளுடைய செயல்களை வந்து நீங்கள் என்கரேஜ் வந்து பண்ணுங்க.
அப்புறம் நீங்கள் பங்கு சந்தையில் இருந்தீங்கன்னா பங்கு சந்தை சம்மந்தப்பட்ட காரியங்களில் முதலீடு சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆக்சுவலி திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல லாபம் கிடைக்கும். அரசு துறைகளோடு இணைந்து கான்ட்ராக்ட்லாம் எடுத்து பணியாற்றினீங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல யோகங்கள் வந்து கிடைக்கும். நிலம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. நிலத்தில் செய்யக்கூடிய முதலீடு நல்ல லாபத்தை தரும். அப்புறம் சூரியன் 11வது இடத்துல இருக்கிறதுனால அனைத்து தோஷங்களும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். அப்புறம் உங்களுடைய வேலைக்கு நீங்களே இறங்கி முயற்சி செய்யணும். யாரையும் நம்பக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்களே முயற்சி பண்ணணும். நான் இது என் வேலைக்காக முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்களே உங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணணும். அப்படி இறங்கி முயற்சி செய்தீங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். சோர்வடைந்தால் வெற்றி கிடைக்காது. செவ்வாய் வகரமாக இருக்கிறதுனால பிடிவாதமானது அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அதிகரிக்காமல் பார்த்துக்குங்க. காது, மூக்கு, தொண்டை சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது வராமல் இருக்க நீங்கள் உங்களுடைய விஷயங்கள் வந்து நல்லா பார்த்து செயல்படணும். அதாவது ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் யோசித்து செயல்படணும். உங்களுடைய தொலைந்து போன ஆவணங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் புதிய மாற்றங்களை தேர்வு செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்படி தேர்வு செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ தேர்வு செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்புறம் அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பழக வேண்டும். கோபத்தை குறைத்து கொண்டு செயல்படுவது நல்லது. அதுவும் இந்த சிவராத்திரியுடைய ஒரு சில விஷயங்களால் தன்னம்பிக்கை அதிகரித்து நிதானம் பிறக்கும். பணியிடத்துல கூட சிறு சிறு சங்கடங்கள் வந்து செல்லும். பணி சுமை அதிகரிக்கும். அதே நேரத்தில் வருவாய் நன்கு அதிகரிக்கும். சேமிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். வாழ்க்கை துணையால் நற்பலன் கிடைக்கும். அதனால் அந்த பலனை எதையும் மிஸ் பண்ண வேண்டாம். அப்புறம் தொழில் பார்ட்னர்களோடு வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வெளிநாடு வெளிமாநில பயணங்கள்லாம் மேற்கொள்ளுங்க. உங்கள் ராசிக்கு இந்த சிவராத்திரியில் சிவனை நினைத்து மேற்கொண்டிங்கன்னா எல்லாமே சாதகமாக மாறும். வீண் விரையை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து எல்லாமே வந்து பார்த்து பண்ணுங்க. வீண் விரயத்துக்கு ஏன் நான் சொல்கிறேன்னா, வீண் விரயம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்காக சொல்கிறேன். மன நிம்மதிக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு பரிகாரம் வந்து செய்யுங்க. மெயினாக இந்த நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் சங்கடங்கள் நீங்கி சாதனை படைப்பீங்க. ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இந்த சிவராத்திரியிலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ண இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷமாக இருந்ததுன்னா இந்த தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ மாசி சிவராத்திரியுடைய பரிகாரமும் மாசி சிவராத்திரியிலிருந்து என்ன விஸ்வரூபம் எடுக்க போறீங்கிறதும் உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே கூட உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.